அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் பாரம்பரியமான உணவில் ஒன்று தாங்க இந்த ராகி களி. ராகி களி சிம்பிளாக நீங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே இதை வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இப்போல்லாம் நம்ம இந்த ராகி களிலாம் வீட்டில் யாருமே அடிக்கடி செய்கிறது கிடையாது. ஈஸியாகவும் செஞ்சிடலாம். அதே சமயம் நல்ல ஒரு ஹெல்த்தான ரெசிபியும் இல்லையா? நம்ம இந்த ராகி களியில் அவ்வளோ இரும்பு சத்து, கால்சியம் சத்து நிறையவே இருக்குங்க. இப்போ சிம்பிளாக நம்ம எப்படி செஞ்சிடலான்னு பார்க்கலாமா? அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு குக்கரை ஸ்டவ்வில் வச்சுருக்கேங்க. ஒரு 4 கப்பு அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஃபஸ்ட்டு சேர்த்துக்க போகிறேன். இந்த கப்பால் நான் வந்து 2 கப்பு மாவு எடுத்துக்க போகிறேங்க. 1க்கு 2ன்ற அளவில் நீங்கள் தண்ணி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதில் ஒரு கொஞ்சமான ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கல்லுப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து தண்ணி நல்லா கொதிக்கட்டும். நம்ம வந்து கரண்டி வச்சு நல்லா அந்த தண்ணியை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தண்ணி இப்போ வந்து கொதி வர சமயத்தில் எடுத்து வச்சிருந்தா ராகி மாவு 2 கப்பு எடுத்து நம்ம அப்படியே எல்லா இடத்துலையும் போட்டு விட்டுடலாம். ஃப்ளேமை வந்து கம்ப்ளீட்டாக இந்த சமயத்தில் மாவு போடும்போது நீங்கள் வந்து சிம்மில் வச்சுருங்க. ஒரு கரண்டி வச்சு நல்லா நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. எப்படி ஒரு 5 நிமிஷமாவது ஆகுங்க. நல்லா கையாலேயே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது எல்லா இடமும் மாவு வந்து நல்லா உங்களுக்கு வந்து வெந்து வந்துடும். பாருங்கள், உங்களை பார்க்கும்போதே தெரியும். எல்லா இடமும் நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். கட்டிகள் எதுவும் இல்லாத நல்லா நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நம்ம இப்போ இருக்க பிள்ளைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ராகி மாவு, மில்லட்ஸில் நீங்கள் எந்த சிறுதானியத்தில் எது செஞ்சாலும் சரி தான், கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து செஞ்சு நல்ல ஒரு இனிப்பு கலந்த மாதிரி கூட கொடுங்க. பிள்ளைங்க சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து ஹெல்த்தாகவே நல்லா ஆரோக்கியமாக இருக்கும் குழந்தைங்க. நான் மூடி வச்சு எப்படியும் ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சுட்டேங்க. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து நீங்கள் வந்து திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு மாவு வந்து வெந்து வந்திருக்கும். ஃப்ளேமை வந்து நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு வேக வைங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்கங்க. நீங்கள் இதை வந்து நைட்டு சாப்பிட்றீங்க அப்படின்னா நைட்டே உடனே கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நைட்டு செஞ்சு நீங்கள் காலையில் கூட சாப்பிட்லாங்க. ஒரு தண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்துக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி மாவு எடுத்து போட்டாலே தெரியும், நம்ம கையால் எடுத்து உருட்டுறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக வருது பார்த்தீங்களா? இதுதான் வெந்ததோட கன்சிஸ்டன்சி. அவ்வளோதாங்க. நான் மூடி வச்சிடறேன். நல்லா ஆறுனதும் நம்ம வந்து ஒரு சின்ன கிண்ணமாக பார்த்து எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக நான் வந்து எண்ணெய் இல்லாட்டி நெய் நீங்கள் எது வேணாலும் அப்ளை பண்ணி கொஞ்சமாக உருண்டை எடுத்து நீங்கள் இந்த மாதிரி போட்டு கையால் உருண்டை பிடிச்சிட வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். அதே சமயம் நல்லா ஹெல்த்தான ஒரு ரெசிபி கூட இதை. நீங்கள் காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்கும். இதோட கொஞ்சமாக நீங்கள் வந்து வெங்காயம் வச்சு நான் வந்து இன்றைக்கி சுண்டக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய் போட்டு புளிக்குழம்பு வச்சுருந்தேங்க. உங்கள்கிட்ட கருவாட்டு குழம்பு, மீன் குழம்புலாம் இதுக்கு சொல்லவே தேவையில்ல. அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த வெங்காயத்தோடு தொட்டு சாப்பிடும்போது எவ்வளோ சுவையாக தெரியுமா இருந்துச்சு. நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த ஒரு ஹெல்த்தான ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ரொம்ப சிரமப்படாத இட்லி மாவு இல்லாத நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் டிஃபன்லாம் கொடுத்து பாருங்களேன், வேணான்னு சொல்ல மாட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம். Okay, thank you, bye.